ஒரு மனுஷன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதார் அவன் ஒரு நல்ல தலைவர் இன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் வணக்கம் நான் திரைப்பட இயக்குனர் வசன கத்தால் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் இரண்டு நாட்கள் மறக்க முடியாத நாட்கள் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் என்னை வரைக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மறக்க முடியாத ஒரு மாமனிதர் பிறந்த நாள் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் பத்மபூஷன் பாகத்தோடு அழைக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களின் பிறந்தான் பல வருடங்களுக்கு முன்னால இந்த நாள் எப்படி கொண்டாடணுங்கிற நான் நினைச்சு பாக்க நானும் இப்ராயம் ராவத்தரும் நாள் கொண்டாடணும்னு சொல்றோம் அவர் வேணான்றார் விஜயகாந்த் எல்லா மாவட்டங்கள்ல இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் சென்னைக்கு ஆளுகளை வர வைக்கலாம் அப்படின்னு பேசுறோம் வேண்டாம் நம்ம ரசிகர்கள்லாம் நிறைய பேர் வசதி இல்லாதவங்க அவங்க கார்ல வண்டியில பஸ்ல ட்ரெயின்ல வந்து இங்க தங்கிறதுக்கு செலவழிச்சு இது எதுக்கு இந்த சிரமம் அப்படின்னு சொன்னாரு நாங்க வற்புறுத்தணும் அந்த சிரமங்கள் எல்லாம் உங்களை பார்த்ததுமே மறைஞ்சிடும் ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு கண்டிஷனோட ஒத்துக்கிட்டாரு பிறந்த நாள் கொண்டாட என்னுடைய பிறந்த நாளை ஏழைகளுக்கு உதவுகிற நாளாக கொண்டாடுவதாக இருந்தால் கொண்டாடுங்கன்னா அப்படி கொண்டாட ஆரம்பிச்சோம் ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரசிகர் மன்ற தம்பிகள் என்றதை செய்வோம் இல்லாதவர்க என்ற கொள்கை முழக்கத்தோடு ஏழைகளுக்கு உதவுனாங்க இல்லாதவங்களுக்கு உதவுனாங்க கல்வி உதவி பண்ணாங்க மருத்துவ உதவி பண்ணாங்க எவ்வளவோ உதவிகள் பண்ணக்கூடிய உயர்ந்த ஒரு உன்னதமான பண்புகளை உருவாக்கினார் மன்றத்து தம்பிகளுக்கு விஜயகாந்த் அவர்கள் இந்த பிறந்தநாளில் அவர் நம்ம இடையே இல்லை வேதனையான விஷயம் ஆனா அவரும் இல்லாத போது கூட இந்த பிறந்தநாள ஒவ்வொருத்தரும் எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எனக்கு தகவல் வருது செய்திகள் பார்க்கறேன் வீடியோக்கள் பார்க்கறேன் எனக்கு மிக இவ்வளவு காலம் ஆன பிறகு கூட இறந்த பிறகும் கூட மறைந்த பிறகும் கூட ஒரு மனிதருக்கு இவ்வளவு புகழ் இருக்குமா அப்படின்னு வியப்பா இருக்கு எனக்கு காரணம் அவர் வாழ்ந்த விதம் எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்காரு எத்தனை பேருக்கு உயர்வு கொடுத்திருக்காரு அள்ளியிருக்காரு உலகமதியை செய்தவர் விஜயகாந்த் அவர்கள் தான் படங்கள்ல வந்து எவ்வளவோ வசனங்கள் அவர் பேசினாவே தியேட்டர்ல ஆனால் தெரியும் சொல்லுவாங்க உங்க வசனத்தை விஜயகாந்த் பேசினா தாங்க சூப்பரா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க அதுல குறிப்பா ஏழை ஜாதி படத்துல லாஸ்ட்ல அவர் படம் முடியும் போது ஒரு மூணு வார்த்தை பேசுவார் ஒற்றுமையில இந்தியனா இருக்கணும் உணர்வுல தமிழனா இருக்கணும் மொத்தத்துல மனுஷனா இருக்கணும் அந்த அது எங்க போனாலும் எந்த மீட்டிங் போனாலும் அதை சொல்லித்தான் அவர் பேசி முடிப்பாரு நான் அந்த வசனத்தை எழுதுறதுக்கு காரணமே அதே மாதிரி அவர் வாழ்ந்தார் வாழ்ந்து காட்டினார் அப்படிப்பட்ட மனிதருக்கு இன்று பிறந்த நாள் இந்த பிறந்தநாள் மட்டுமல்ல ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளும் அவர் நினைக்கப்படுவார் உண்டாடப்படுவார் ஏனென்றால் அவர் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட மனித தெய்வம் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க